அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு கிரீன் ஆப்பிள் சாப்பிடுவதால் நம் உடலுக்கு கிடைக்கும் nanmaikal என்னென்ன பார்ப்போம். பார்ப்பதற்கு அழகாக இருக்கும் கிரீன் ஆப்பிளில் நம் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான விட்டமின்கள், மினரல்கள் மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன. சிவப்பு ஆப்பிளின் தோலில் இருக்கும் சத்துக்களை விட கிரீன் ஆப்பிள்களில் தோலில் உள்ள சத்துக்கள் மிகவும் அதிகம். இது பல வகையான நோய்களின் தாக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க செய்கிறது. மலச்சிக்கல். கிரீன் ஆப்பிளின் தோல் மற்றும் அதனுடைய சதை பகுதிகளில் அதிக அளவு நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. எனவே தினமும் ஒரு கிரீன் ஆப்பிள் சாப்பிட்டால் தீராத மலச்சிக்கலை குணப்படுத்துகிறது. எலும்புகளுக்கு arokiyam. கிரீன் ஆப்பிளில் எலும்புகளுக்கு தேவையான கால்சியம், பாஸ்பரஸ், காப்பர், மெக்னீசியம் போன்ற முக்கியமான அனைத்து சத்துக்களும் எலும்பு வளர்ச்சிக்கு உகந்ததாக இருக்கிறது. மேலும் இதில் உள்ள சத்துக்கள் தைராய்டு ஹார்மோனை சுரக்க வைப்பதில் முக்கியத்துவம் அளிக்கிறது. குடல் புற்றுநோய் வராமல் தடுக்க கிரீன் ஆப்பிளில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம் குடல் பகுதியில் தங்கும் கிருமிகள் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றி குடலின் இயக்கத்தை பலப்படுத்தி குடல் புற்றுநோய் வராமல் தடுக்கிறது. வளர்ச்சிதை மாற்றத்திற்கு இதில் உள்ள சத்துக்கள் நம் உடலில் உள்ள மிக முக்கிய செயல்பாடாக இருக்கும் வளர்ச்சிதை மாற்றத்தை தூண்டி ஜீரண சக்தியை அதிகப்படுத்துகிறது. உடல் எடை குறைய நம் உடம்பில் உள்ள கெட்ட கொழுப்புகளை இது குறைத்து நல்ல கொழுப்புகளை அதிகப்படுத்தி நமது இதயத்தை பலப்படுத்துகிறது. அல்சைமர் நோய். வயதான காலத்தில் ஏற்படும் ஞாபக சக்தி குறைவினால் உண்டாகும் அல்சைமர் நோய்களை வரவிடாமல் இது தடுக்கிறது. நோய் எதிர்ப்பு சக்தி. கிருமிகள் மற்றும் பல வகையான நோய் தொற்றுகளில் இருந்து நம்மை பாதுகாக்கும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தூண்டி நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.